நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது நேரம் அதிகாலை 20 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:20 மணியாகிறது என்பதை போல கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 20 நிமிடங்கள் மட்டும்தான். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும் பொழுது திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமான, வலுவான, தீவிரமான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் உறுதிப்படுத்த முடியுது. இதற்கு முன்பாக டெல்டாவில் பரவலாக பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு நாம் எதிர்பார்த்திருந்த திசையில் பயணித்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், தஞ்சை மாவட்ட கடலோர பகுதிகள், அதே போல் நம்ம திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் கடலோர பகுதிகள், நாகை மாவட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகள், அங்கெல்லாம் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி தற்பொழுது கடல் பகுதிகளில் அது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் நம்ம பாக் ஜலசந்தி பகுதிகளில் அது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் அது கனமழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் நம்ம அந்த ரேடார் இமேஜஸை உற்று நோக்கும்போது யாழ்ப்பாணத்திற்கு மிக நெருக்கத்தில் அந்த கயட்ஸ் தீவுகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவிரமான மழை மேகங்களே பறந்து விரிந்து காணப்படுகிறது. ஸோ நிச்சயமாக யாழ்ப்பாணம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இடியுடன் கூடிய மழை என்பது பதிவாகும். அதே போல் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக அந்த வடகோடி பகுதிகள் கிளிநொச்சி முதல் யாழ்ப்பாணம் வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. சரி, அது ஒரு புறம் இருக்குது. தற்பொழுது திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் இருக்குன்னு சொன்னீங்களே, அதோட இன்டென்சிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சாத்தனூர் மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். அதே போல் கீழ சீனிப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், இவை போக நாம் பார்த்தோமேயானால் பல்வேறு இடங்கள், மேலப்பதூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் திருவண்ணாமலை மற்றும் மங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அவலூர்பேட்டை அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து இந்த விஷயத்தில் டிஸ்கஸ் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா நேற்றைய தினம் இதே மாதிரியான ஒரு நேரத்தில் செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் இருந்தது. திண்டிவனம் பகுதிகளிலும் உக்கிரமான மழை மேகங்கள் இருந்தது. அந்த பதிவுலேயே நான் சொல்லியிருந்தேன், நமக்கு கிடைத்த மழை அளவுகளும் பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சியில் 104 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. இப்போ திருவண்ணாமலையில் அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஸான மழை மேகம் தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. செஞ்சியில் இன்றைக்கும் மழை இருக்குது, திண்டிவனத்தில் இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்கிறத தான் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் எதிர்பார்த்திருந்தோம். அதுதான் இப்போ நிகழப்போகுது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து செஞ்சி, திண்டிவனம் மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தேவனூர் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சேட்பட்டு, செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏன்னா பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மேல்மருவத்தூர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம விழுப்புரம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக போகிறது. ஏன்னா இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது, நெக்ஸ்ட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவாகலாம். புதுச்சேரி மாவட்ட நண்பர்களுக்கு ஒரு hit or miss rain possibility என்பது இருக்கும். புதுச்சேரி மாவட்டத்தில் புதுச்சேரியினுடைய புறநகர் பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி நகர பகுதிகளுக்கு ஒரு hit or miss rain possibility இருக்குது. ஸோ புதுச்சேரி மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். புதுச்சேரி மாமல்லபுரம்னு சொல்கிறத விட கடலூர் மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு கூட சொல்லலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ அவ்வளோதான் அந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவை பொறுத்தவரையில். இனி வரக்கூடிய நாட்களும் இப்படி தான் இருக்க போகிறது. தமிழகத்திற்கு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகரிக்க இருக்கக்கூடிய நாட்களாக செப்டம்பர் மாதம் இருக்க போகிறது. இது நமக்கு தெரிந்தது தான், இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் நிகழ்வுகள் என்பது அரங்கேறி கொண்டிருக்கிறது. மழை மேகங்கள் மிக வலுவானவைகளாக இருக்கின்றன. இதுதான் நம்ம பார்க்கணும் இந்த நேரத்தில். சரி, அவ்வளோதான். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் இனி வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.